எடுத்த பரம்பொருளே எங்களையா இடது தோலோ வலது தோலோ என் சிவந்த ஒரே பாறையிலே நீரு சட்டத்தீரே தான் பாடி நீரு கூப்பிட்டா எந்த தேசம் இருந்தாலும் அவன் விளையாடியே வருவேனப்பா.
டெய்லி ஒவ்வொரு அனுமார் ஆடி வர்றாரு. அப்ப அந்த பையன் ஆடினா இவர் அவர் தேவைக்கு சாமி வேண்டாம்னு போட்டு போவாரு, ரெண்டாவது வந்து ஆடுவாரு.
பாப்பா
அப்போ உமர் மூப்பு செல்லாத ஆண் மூப்பு இந்த கேட்க பதில் சொல்லுங்கய்யா. ஆண் மூப்பு பெண் மூப்பு எவர் மூப்பும் செல்லாதுன்னு இருக்காரு. இப்ப இவர் மூப்புல செல்லுதுக்கு அப்போ உமரை டம்மியாலாக்கி வச்சிருக்கு. சாமி வேண்டான்னு போட்டு போயாச்சு. பிறகு இப்போ வந்து நான் அனுமார் ஆடுதுன்னா என்ன கணக்கு? நீர் தானே பெரியவர், இருக்கிற பெரியவர் நீர் தானே. நாராயணன் நீர் தான், மாயக்கண்ணன் நீர் தான். உமர் சித்திரத்தெல்லாம் இதெல்லாம் கண்டு காட்டணுமா? அனுமார் யார்?
ஆளாளுக்கு தனி கணக்கு, ஆளாளுக்கு தனி கணக்கு.
அப்ப நீர் இது இல்லையோ? நீங்க முட்டை முட்டை பையன் ஜாமி தோப்பி நீ போயிட்டாரா? அவரவர் வாரக பூரா அவிப்பாட்டு கணக்கு சொல்லுதாவ. எனக்கு இப்போ பழக்க வழக்கத்துக்கு நானும் ஆக்குவேன். நான் எங்க ஐயாவுக்கு மட்டும் தான் மதிப்பு கொடுப்பேன்.
ஐயா கரெக்டா இருக்காரு.
இல்லை, கேளு, நீ கேட்ட நான் கேட்க
பட்டி சுத்த போகும்போது ஐயா மட்டும்தான் போறாரு.
ஆ
சொல்லிட்டு நீ கேட்டீங்க சாவி போட்டு போயிட்டு அந்த பேச்சு பேசக்கூடாது. ஏன் அவரு அதை கே அது கேளு.
சாமியை வேண்டான்னு போட்ட பேர் வேண்டாம், யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, சாமியை வேண்டாங்கிறத வேண்டாம் தான்.
அது வேற விஷயம், அது வந்து சொந்த விஷயம், அதை பேசாத.
ஐயா
ஏன் வரல? ஆ ஏன் அங்க ஆட்டல?
பதில் சொல்லிட்டு போங்க ஐயா. இல்ல
அவரு ஏன் ஆட்டல? அதை மட்டும் அதான்
ஆமா, அந்த பையன் வந்து ஆடிட்டு போனா அந்த பையன்
மாத்தி மாத்தி ஆடுனா
என்ன போல ஐயா கிராமம் இறங்கி போல சொல்லிட்டு அழகு போல மக்கள் சந்தோஷமா கட்டது ஏறி அவுத்து கொடுக்கும்.
பதில் சொல்லிட்டு போங்க ஐயா.
அனுமார் ஏறி அக்காண்டா கரெக்டா பட்டி சுத்தக்க ஐயா மட்டும்தான் போயிருக்காரு. ஐயா மட்டும்தான் போயிருக்காரு.
ஏய் என்னாச்சு பெதகோ?
கரெக்டா அந்த நேரத்துல மரியாதை எனக்கு என்ன மரியாதை?
ஒண்ணு இல்லை. இவங்க
உங்க சொல்ல கேட்க வந்திருக்கேன் ஐயா. உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கேன்.
அப்ப ஆடுறவனுக்கு என்னையா மரியாதை?
என்ன இது? என்னமோ ஏனதான் நடக்குன்னா என்ன கதை?
இல்ல இல்ல என்ன ஒண்ணு சாமியால கொண்டு கொட்ட சொல்லிட்டு யாரோ
எந்த சாமி கிட்ட?
அது யாரோ சாமியை தான் ஆடணும். யாரோ ஒண்ணுக்கு
சாமி சொல்லியாச்சுல, சாமி கேட்கத்துல அவுத்து கொடுத்துடலாம்.
சாமியை நம்ம பழகி பேருக்கு சொல்ல முடியாதுன்னு தெரியும் தானே.
அவரு
நம்ம ஊருக்கு மாதிரி
இப்ப இவங்க கேட்க கேள்வி அது இல்ல,
பேச ஒண்ணும் இல்ல.
கேட்க இல்ல.
ஐயா இறக்குங்க, அவரு பள்ளிக்கு போறாருன்னா என் சொல்ல கேட்டா இதை குழப்பம் தேவையில்ல. தேவையில்லாத ஏதாவது
சரி ரைட்டு, உங்க பேச்ச கேட்க அவ்வளவுதான் முடிஞ்சு. நீ தான் இப்ப நானும் படி சத்தம் போடாதீங்க.
எல்லாம் ஏத்துக்கிட்டேன், எல்லாம் ஏத்துக்கிட்டேன்னு எழுதி போட்டேன்.
ஆ ரைட், ஓகே, முடிஞ்சு படிங்க. சரி ரைட்.
நீங்க எங்க பாரு, வார்த்தை ஒரு முகம் விட்டுட்டான், ஒரு முகம் வார்த்தை விட்டான்,
ஐயா ஒரு பையன் தெரிஞ்சு தெரியாம தப்பு பண்ணுவான், புள்ள எல்லாம் புள்ளதான்.
வார்த்தை விட்டான். ஐயா சொல்லிட்டார், வார்த்தை விட்டுருக்கான், அல்ல முடியாது. நீங்க ஐயா தலாட் போடுங்க. இப்ப அவர் தவளை கொண்டோம், தவளை கொண்டு அடிக்க சொல்லு.
என்ன ஒரு தவள் உள்ள இருக்குனே.
ஒரு தவறு.
ஒரு தவள் உள்ள இருக்கு. மாமா மைக் மைக் வேணுமா?
மைக் பக்கத்துல பாவம்.
மைக் வேணுமா? மைக் வேணுமா?
எப்பா நீங்க வார்த்தை விதைக்க நீங்க தான் அள்ளி சுமக்க போறீங்க. அரியனுக்கு ஒண்ணும் கிடையாது. வார்த்தை விட்டுட்டு அவர் பார்த்துட்டே இருக்காரு. நீங்க வார்த்தை விட்டு விட்டு நீங்க தான் சுமக்க போறீங்க. அரியனுக்கு கிடையாது. மேல மேல சுமையை நீங்க தான் ஏற்றி சுமக்க போறீங்க.
அடிங்க. நீங்க நீங்க படிக்கணும், பின்னாடி படிக்கணும்.
நாங்கள் நம்ம
நீங்க பின்னாடி படிக்கணும்.
ஒரு லைன் படிப்பாங்க, நீங்க ஒரு லைன் அடிக்கணும்.